Da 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Digital திண்ணையிலாலே அப்டேட்டுக்கு எப்பவுமே பஞ்சம் இருக்காது. அப்படி இன்னைக்கு கூடுதலாக கிடைச்ச இன்னொரு அப்டேட்டை தான் நம்ம பார்க்க போறோம். வர சட்டமன்ற தேர்தலுக்காக திமுகவில் 7 மண்டலங்கள் பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஒவ்வொரு பொறுப்பாளர் நியமிக்கப்பட்டதை முதல் முதலா மின்னம்பலத்தில் வெளியிட்டிருந்தோம். இந்த நிலையில தான் இந்த மண்டல பொறுப்பாளர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்க மண்டலங்கள்ல ஆலோசனை கூட்டங்களை ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில மே 14ஆம் தேதி Nellai மத்திய மாவட்ட திமுக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்துல கட்சியோட துணை பொதுச் செயலாளரும் மண்டல பொறுப்பாளருமான kanimozhi எம்பி கலந்துகிட்டாங்க. சமீப காலமா Nellai மாவட்ட திமுக சலசலப்புகள் வழக்கமாக்கிக்கிட்ட நிலையில kanimozhi எம்பி கலந்துகிட்ட அந்த முதல் ஆலோசனை கூட்டத்திலையும் சலசலப்புக்கு பஞ்சமே இல்லாம இருந்துச்சு. Nellai மத்திய மாவட்ட செயலாளர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரான அப்துல் வகாப் இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு தனக்கு வேண்டப்பட்ட நிர்வாகிகளை மட்டுமே அழைச்சதா kanimozhi கிட்டேயே நேருக்கு நேரா முறையிட்டு இருக்காங்க. Nellai யில தனியார் ஹோட்டல்ல நடந்த இந்த ஆலோசனை கூட்டத்துல Nellai மாநகராட்சி மேயர் கிட்டு ராமகிருஷ்ணன், துணை மேயர் மகளிர் தொண்டரணி மாநில துணை பொதுச் செயலாளர் விஜிலா சத்யானந்த், மாவட்ட அவைத்தலைவர் முருகன், மாவட்ட பொருளாளர் வண்ணசேகர், மாநில பொறியாளர் அணி துணை செயலாளர் ராஜவர்மன், பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் ஜெயக்குமார் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள்லாம் இதுல கலந்துக்கல. அது மட்டும் இல்லாம Nellai மாநகராட்சியை சேர்ந்த 25 பெண் கவுன்சிலர்களும் இந்த கூட்டத்துல கலந்துக்கல. ஆலோசனை கூட்டம் நடந்த திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளரான முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முத்துசெல்விக்கு இந்த கூட்டம் பற்றி கடைசி நேரத்துல தான் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அவரு உடனடியாக kanimozhi எம்பியை கான்டாக்ட் பண்ணி, அக்கா இந்த கூட்டம் பத்தி எனக்கு இப்பதான் தகவல் தெரியும், நான் சங்கரன் கோவிலிருந்து வர்றதுக்கு கொஞ்சம் தாமதமாகிடும், வரட்டுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கனிமொழியும் நான் வர்றதுக்கு 11 மணி ஆகிடும், நீங்க கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்ல அவசர அவசரமா திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் முத்துச்செல்வி இந்த கூட்டத்துக்கு காலை 11 மணிக்கு வந்து சேர்ந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம தங்களுக்கு அழைப்பே கொடுக்கலனாலும் பரவாயில்லன்னு நிகழ்ச்சி நடைபெற்ற அரங்குக்கு வந்த நிர்வாகிகள்லாம் kanimozhi கிட்டேயே மத்திய மாவட்ட செயலாளரான வகாப் பத்தி முறையிட்டாங்க. அப்போ வகாப்பும் kanimozhi முன்னாடியே தனக்கு உரிய பாணியிலேயே நிர்வாகிகளெல்லாம் வார்னிங் பண்ணார். இவங்க கொடுத்த எல்லா புகார்களையும் நோட் பண்ணிக்கிட்ட kanimozhi பேசுறப்போ இங்க நடந்ததை பத்தி தலைவரோட கவனத்துக்கு கண்டிப்பா கொண்டு போவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த ஆலோசனை கூட்டத்துல பேசின திமுக நிர்வாகிகள்லாம் திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினரான nainar nagendran இப்போ பாஜக மாநில தலைவர் ஆகிட்டாரு. ஏற்கனவே அவர் கூட திமுக நிர்வாகிகள்லாம் நல்ல தொடர்புல இருக்காங்க. இப்போ அந்த உறவு இன்னும் கொஞ்சம் வலுவடைஞ்சிருக்கு. இதை திமுக தலைமை உணர்ந்து நயினார் நாகேந்திரனோட டீலிங்ல இருக்கிறவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஒரு கோரிக்கையை முன் வச்சாங்க. அப்ப kanimozhi அரசியல் ரீதியா நாகரிகமா பழகுறதுங்கிறது வேற, சொந்த கட்சிக்கு எதிரான வகையில தொடர்பு வச்சிருக்கிறதுங்கிறது வேற. வர்ற சட்டமன்ற தேர்தலில் நயினார் நாகேந்திரனை நாம நிச்சயமா தோக்கடிப்போம். பாஜக முன்னாள் மாநில தலைவரான tamilisaisoundararajan எனக்கு ரொம்ப நல்ல நண்பர் தான், முதல்வரும் அவரோட நல்லா பழகிறவர் தான். அதே நேரம் தூத்துக்குடியில தமிழிசையை நான் தோக்கடிச்சது மாதிரி நைனா நாகேந்திரனையும் திருநெல்வேலியில தோற்கடிப்போம் அப்படின்னு kanimozhi பேசியிருக்காங்க. அதே நேரம் நயினார் நாகேந்திரனோட தொடர்புல இருக்கிற திருநெல்வேலி மாவட்ட திமுக நிர்வாகிகளோட பட்டியலையும் சேகரித்து நேத்தே திமுக தலைவரும் முதல்வருமான ஸ்டாலினுக்கு அனுப்பியிருக்காரு kanimozhi அப்படிங்கிறாங்க Nellai யை சேர்ந்த திமுக சீனியர்கள். இது மாதிரி அரசியல் அப்டேட்டுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா தொடர்ந்து இணைந்திருங்கள் மின்னம்பலத்தோடு.
Da, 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.